அடுத்து பேச வருபவர் மணிமாறன்.
படைப்பாற்றல்ன்ற ஒரு கண்டுபிடிப்பு வச்சுக்கின்னு இன்னைக்கு மனுஷன் புது புதுசாக கண்டுபிடிச்சி இயற்கையாக இருந்த மனிதர்களை நோயாளிகளாக மாற்றிட்டான். தான் வேலையை தானே செஞ்சுக்கின்னு சுயமாக இருந்த மனுஷனை இன்னைக்கு கண்டுபிடிப்புன்ற பேர்வையில் நோயாளியாகவும் சோம்பேறியாகவும் மாற்றினது யாரு? இந்த படைப்பாற்றல் தானே. ஒரு மாடையா போன ஒரு பஸ் ஸ்டாண்டில் இறந்து போச்சு. அந்த மாடை எடுத்து வைத்து அறுத்து பார்த்தா ஏழு கிலோ பிளாஸ்டிக் இருக்கு.
அந்த மாடு வகுத்துல ஏழு கிலோ பிளாஸ்டிக் மட்டும் இல்லை, ஒரு செல்போனை முழுங்கியிருக்கு அந்த மாடு. எவனோ வச்சுட்டு போயிருக்கேன், அதையும் சேர்த்து உள்ள தள்ளிருச்சு.
படைப்பாற்றல் நான் எப்படி இருக்கணும்னா மனிதனுக்கு ஆக்கப்பூர்வமாகவும் அது அழிவு தரக்கூடியதாகவும் இருக்கக்கூடாது. புது சிந்தனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கணும். அதை விட்டுவிட்டு மனுஷன் அழிவு நோக்கி இருக்கக்கூடாது. இன்னைக்கு அண்ணன் பேசினாரு, ப்ரே பார் நேசமணி, ப்ரே பார் நேசமணி இன்னைக்கு பெரிய ட்ரெண்டாக இருக்குன்னு. ஆனால் அந்த ப்ரே பார் நேசமணியில் இருக்க வடிவேலே ஃபோன் பண்ணி கதறாரு டிவி சேனலுக்கு, தம்பி எனக்கே தெரியாது, நானே என் மாமியார் சத்த துக்கத்தில் இருக்கிறேன், நீங்கள் ஏன்டா இந்த டைமில் என் பேரை போட்டு ட்ரெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வருத்தப்படுறாரு. எந்த வகையில் வருத்தப்பட வைக்கிறீங்கன்னா, யாரை நீங்கள் பழி வாங்குறீங்களோ அவங்கள முழுக்க முழுக்க பழி வாங்குறதுக்கும் வருத்தப்படுறதுக்கும் தான் உங்கள் மீம் கிரியேஷன் இருக்குன்னு நான் சொல்ல வரேன். நான் என்ன சொல்ல வரேன், இயற்கையை அழிக்காத, இயற்கையை கலங்கப்படுத்தாத எந்த ஒரு படைப்பாற்றலும் இந்த பூமிக்கு நான் ஒத்துக்கிறேன். இயற்கையை அழிச்சு தான் உங்கள் படைப்பாற்றல் இந்த பூமிக்கு வேணும்னா அப்படிப்பட்ட படைப்பாற்றலே எங்களுக்கு தேவைன்னு சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல உள்ளத்தோடு படைக்கப்படுகின்ற படைப்பாற்றல் தான் இந்த உலகத்தை வெற்றியடைய செய்யும்னு மணிமாறன் பேசினார்.